Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியில் முதலில் முகப்பு மொழி. உடற்பயிற்சி உடலுக்கு எப்படி முக்கியமோ அதை போன்றுதான் வாசிப்பானது மனதுக்கு முக்கியமாகும். உடற்பயிற்சி உடலுக்கு எப்படி முக்கியமோ அதை போன்றுதான் வாசிப்பானது மனதுக்கு முக்கியமாகும் என்கிறார் ரிச்சர்ட் ஸ்டீல். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. குவைத்திலிருந்து ஜினூஃபா அன்சார் எழுதி அனுப்பிய முஹர்ரம் கவிதை. முஹர்ரத்தின் முத்திரையாம் கர்பலா ஒரு கணம் எம் முன்னே திரைவிலகிச் செல்கிறது. முஸ்லிம்களின் முதுகெலும்புகளை முறித்து இஸ்லாத்தை இருமாப்புடன் அடக்கப் பார்த்தனர் அந்த அடாவடிகள். பெருமானாரின் விழிகளுக்கு முன் விளையாடி அவர்கள் கரங்களுக்குள் தவழ்ந்த ஃபாத்திமாவின் பாசப்புத்திரர் ஹுசைன், கோர யுத்தங்களுக்குள் வீர வாளேந்திய அலியின் புதல்வர் ஹுசைன், நபி அவர்களின் அன்பு பேரன் ஷஹீதாக்கப்பட்ட கர்பலா ஒரு கண்ணீர் காவியம். முஹர்ரம் 10ஆம் தினம் தாகவிடாயால் தவித்து உணவின்றி உருக்குலைந்த அந்த தியாகச் செம்மல்கள், சஹாபா சரித்திரங்கள் பொறுமை ஆயுதம் தாங்கி புகுந்தனர் போருக்குள். வினாடிகள் விரைந்து நகர வில்லங்கச் செயல் விளையாடிச் சென்றது. இறையன்பன் சிரசை வேறாக்கிச் சாய்த்தான் நயவஞ்சகக் கூட்டங்களில் ஒரு நாசகாரன். அந்தோ கர்பலா மைதானம் சோகங்கள் சூழ கண்ணீர் செம்மழையுடன் கரும்புள்ளியாய் கரை படிந்தது. இஸ்லாமிய வரலாற்றின் கரும்புள்ளி அது. முஹர்ரத்தில் ஒரு தினமாய் கர்பலா தினம் எம்மை கடந்து சென்றாலும் கசக்கிச் செல்கிறது எம் உணர்வுகளையும் இதயங்களையும். கர்பலா ஒரு கண்ணீர் காவியம். குவைத்திலிருந்து ஜினூஃபா அன்சார் எழுதி அனுப்பிய முஹர்ரம் கவிதை கேட்டீர்கள். வருவது நூலகம். சுவைப் எம் காசிம் எழுதிய வடபுல முஸ்லிம்களின் மீள்குடியேற்றச் சவால்கள் என்ற நூல் குறித்து அட்டாளைச்சேனை SL Mansoor எழுதிய குறிப்பு. வடக்கு கிழக்கினை தனித்தாயகமாக உரிமை கொண்டாட நினைத்து போர் செய்து கொண்டிருந்த ஓர் இயக்கம் இடையில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான குடும்பங்களை வெளியேற்றியாவது தமது கனவு மெய்ப்பட வேண்டி 1990ஆம் ஆண்டின் ஒரு நாள் உடனடியாக வெளியேற வேண்டும், இல்லையேல் தண்டிக்கப்படுவீர்கள் என்று முழு சமூகத்தையும் 24 மணித்தியாலங்களுக்குள் உடுத்த உடையுடன் வடபுலத்திலிருந்து விரட்டி அடித்தனர். அந்த சமூகத்தில் ஒருவனாய் இன்று ஒரு பிரபல்யமான ஊடகத்தானாய் மிளிர்கின்ற சுவைப் எம் காசிம் எழுதியதே வடபுல முஸ்லிம்களின் மீள்குடியேற்ற சவால்கள் என்ற நூலாகும். வடபுல முஸ்லிம்கள் தமது சொந்த வயல்களிலே சுயாதீன புருஷர்களாக தொழில் செய்து தமக்கும் தமது தாய்நாட்டுக்கும் உணவளித்த விவசாய பெருங்குடி மக்கள். இடப்பெயர்வு அகதியாக்கியது. கால்வயிற்று கஞ்சிக்காக மாற்றானின் தோட்டத்தில் கூலிகளாய் வெயிலையும் மழையையும் பாராது மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து குழி விழுந்த கண்களுடன் சோகமிக்க முகங்களுடன் வேலை முடிந்து முகாம் சென்ற அவலம் கற்பிட்டி ரோட்டிலே காணப்பட்ட நாளாந்த காட்சியாகும் என்று கூறும் ஆசிரியர், பின்னொரு புறத்தில் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவுற்றமை அம்மக்களின் மனக்குமுறலை தணித்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது என்று சொல்கிறார். சுமார் 24 வருடங்கள் வானமே கூரையாகவும் வாழ்க்கையே பெரும் சுமையாகவும் ஆக்கப்பட்டு நினைத்து பார்க்க முடியாத இன்னல்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் முகம் கொடுத்து வாழ்ந்த வடபுல முஸ்லிம்கள் மடிவதாக இருந்தாலும் தம் சொந்த மண்ணில் மடிய வேண்டும் என்ற வைராக்கிய எண்ணம் கொண்டிருந்தனர். சொந்த மண்ணில் சுகமாக வாழலாம் என்கிற நம்பிக்கையுடன் மீள குடியேற எண்ணம் கொண்டனர். அவ்வாறு எண்ணிய அந்த மக்களின் முன்னே இனவாதிகளும் முரண்பாடுகளை தோற்றுவித்து இனத்தை கூறுபோட எத்தனித்து படுத்திய கஷ்டத்தின் தொகுப்பினை விளக்கமாகவும் விரிவாகவும் தந்திருக்கிறார் நூலாசிரியர் சுவைப். சுமார் 33 கட்டுரைகளூடாக இந்த நூல் சிறப்பு பெறுகிறது. இலங்கை முஸ்லிம் சமூகம், வடபுல முஸ்லிம்களின் வரலாறு, வடபுலத்தில் முஸ்லிம் குடியமர்வும் வாழ்வியல் மேம்பாடும், வடபுல முஸ்லிம்களின் கல்வி நிலை, வடபுலத்தில் தமிழர் முஸ்லிம் இன நல்லுறவு போன்ற தலைப்புகளும் அவற்றில் சிலவாகும். வடபுலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களுடைய சுமார் 22,000 வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டன. பொருட்கள் அனைத்தும் சூறையாடப்பட்டன. 79 பள்ளிவாசல்கள் அழிக்கப்பட்டன. 65 வரையான முஸ்லிம் பாடசாலைகள் அழிந்திருந்தன. வடபுல முஸ்லிம்கள் இடப்பெயர்வால் இயல்பான மகிழ்ச்சிகரமான வாழ்வை இழந்தனர். 24 ஆண்டு காலத்தையே இழந்து மண்ணாகி போனதுதான் மிச்சம். அது திரும்பி வரப்போவதில்லை. இவை மீண்டும் பெற முடியாத மிக பெரும் இழப்புகளாகும் என்கிறார் நூலாசிரியர். சுவைப் எம் காசிம் எழுதிய வடபுல முஸ்லிம்களின் மீள்குடியேற்றச் சவால்கள் என்ற நூல் குறித்து அட்டாளைச்சேனை SL Mansoor எழுதிய குறிப்பை கேட்டீர்கள். தொடர்வது பாடல் பக்கம்.
മിഴികൾ നനയും നല്ലാ, മൊഴികൾ ഇടറും നല്ലാ, നിന്നിൽ തേടും നേരം കൽവും പിടയും നല്ലാ, ഇരു കൈകളും ഇരു കണ്ണുകളും ഇതാ നിന്നിൽ തേടുന്നു, നിന്നെ വാഴ്ത്തുന്നു. അല്ലാ അല്ലാ നീയാണ് രക്ഷകൻ, അല്ലാ അല്ലാ നീയാണ് തമ്പുരാൻ.
നനയും നല്ലാ, മൊഴികൾ ഇടറും നല്ലാ, നിന്നിൽ തേടും നേരം കൽബും പിടയും നല്ലാ. സുബ്ഹി ബാങ്കുവിളി കേട്ടുണർന്നു കിളി കളമൊഴിയാൽ സ്തുതി പാടി. സുഗന്ധമേറും കുളിർ കാറ്റ് മൂളി സുബ്ഹാനിൽ ഹംദോദി. സുബ്ഹി ബാങ്കുവിളി കേട്ടുണർന്നു കിളി കളമൊഴിയാൽ സ്തുതി പാടി. സുഗന്ധമേറും കുളിർ കാറ്റ് മൂളി സുബ്ഹാനിൽ ഹംദോദി. അതിരു കാണാത്ത വാനിൽ പറക്കും പറവയുടെ ചിറകിൽ കഴിവ് നൽകി നീ അല്ലാ, കനിവ് ചൊരിഞ്ഞു നീ അല്ലാ. അതിരു കാണാത്ത വാനിൽ പറക്കും പറവയുടെ ചിറകിൽ കഴിവ് നൽകി നീ അല്ലാ, കനിവ് ചൊരിഞ്ഞു നീ അല്ലാ. അല്ലാ അല്ലാ നീയാണ് രക്ഷകൻ, അല്ലാ അല്ലാ നീയാണ് തമ്പുരാൻ. മിഴികൾ നനയും നല്ലാ, മൊഴികൾ ഇടറും നല്ലാ, നിന്നിൽ തേടും നേരം കൽബും പിടയും നല്ലാ. പകല് രാവുകൾ കരമുയർത്തീത നിൻ തിരുമുന്നിൽ തേടി, സുവർഗം പുൽകുവാൻ സുഹൃതമേകുവാൻ സുബ്ഹാനോടായി തേടി. പകല് രാവുകൾ കരമുയർത്തീത നിൻ തിരുമുന്നിൽ തേടി, സുവർഗം പുൽകുവാൻ സുഹൃതമേകുവാൻ സുബ്ഹാനോടായി തേടി. കടൽ കരയോട് ചൊല്ലും കരുണ ചൊരിയും റഹ്മാനിൻ, കനിവ് നൽകുമഹദോനേ കഴിവുകൾ എണ്ണി പറയും. കടൽ കരയോട് ചൊല്ലും കരുണ ചൊരിയും റഹ്മാനിൻ, കനിവ് നൽകുമഹദോനേ കഴിവുകൾ എണ്ണി പറയും. അല്ലാ അല്ലാ നീയാണ് രക്ഷകൻ, അല്ലാ നീയാണ് തമ്പുരാ. മിഴികൾ നനയുന്നല്ലാ, മൊഴികൾ ഇടറുന്നല്ലാ, നിന്നിൽ തേടും നേരം കൽബും പിടയുന്നല്ലാ.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து இரங்கற்குறிப்புகள். இலங்கை முஸ்லிம் பெண் எழுத்தாளுமைகளுள் ஒருவரான கெக்கிராவ சஹானா அவர்களும் புத்தளத்தைச் சேர்ந்த மொழிபெயர்ப்பாளரும் கலைஞருமான ஹாஜா சஹாப்தீன் அவர்களும் அண்மையில் காலமானார்கள். இவர்களில் கெக்கிராவ சஹானா அவர்கள் பற்றி அவரது மாணவரும் கவிஞருமான நாச்சியாதீவு பர்வீன் எழுதிய இரங்கற்குறிப்பு. தமிழ் இலக்கிய பரப்பில் மிகவும் அறியப்பட்ட படைப்பாளி கெக்கிராவை சஹானா. தனது எழுத்துக்களுக்காக தேசியத்திலும் சர்வதேசத்திலும் பரிசில்களையும் பாராட்டுக்களையும் பெற்றவர். அனுராதபுரத்தின் தமிழிலக்கிய வரலாற்றில் கலாபூஷணம் அன்பு ஜவஹர் ஷாவை தொடர்ந்து இடைவெளியை நிரப்பிய பெருமை கெக்கிராவ சஹானாவையே சாரும். தான் வாழுகின்ற சூழலில் கண்டதையும் கேட்டதையும் இலக்கியமாக்குகின்ற சிறந்த யுக்தி கெக்கிராவ சஹானாவின் எழுத்துக்களை வாசிக்கின்றவர்களுக்கு இலகுவில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 1980களுக்கு பிறகான இலங்கையின் தமிழ் இலக்கிய பரப்பினை ஆராயும் போது கெக்கிராவ சஹானாவை தவிர்த்துவிட்டு பேச முடியாது. இதுவரை 10 நூல்களை வெளியிட்டுள்ள இவரின் முதலாவது நூல் ஒரு தேவதை கனவு எனும் சிறுகதை தொகுதியாகும். 1992ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த சிறுகதை தொகுதியானது அனுராதபுரம் தமிழ் இலக்கிய புலத்தில் வெளியாகிய முதலாவது சிறுகதை தொகுதியாகும். பல்வேறுபட்ட விமர்சகர்களாலும் பெரிதும் விதந்துரைக்கப்பட்ட இந்த தொகுதி மிக காத்திரமான சிறுகதைகளை கொண்டுள்ளது. தமிழகத்தின் பிரபல்ய எழுத்தாளர் ஜெயகாந்தனுடன் மிக நெருக்கமான இலக்கிய தொடர்பை பேணியவர்களில் கெக்கிராவ சஹானா முதன்மையானவர். இவரை பட்டை தீட்டி இவரது ஆக்கங்களுக்கு தளம் அமைத்துக் கொடுத்தவர்களில் மல்லிகை ஆசிரியர் டொமினிக் ஜீவாவும் மிக முக்கியமான பங்கை வகிக்கிறார். ஒரு தேவதை கனவு சிறுகதைகள் 1992, இன்றைய வண்ணத்து பூச்சிகள் கவிதை 2004, ஒரு கூடும் இரு முட்டைகளும் குறுநாவல் 2009, சூழ ஓடும் நதி ஜெயகாந்தன் பற்றிய ஆய்வு 2010, இருட்டேர் கவிதை 2011, மான சஞ்சாரம் பத்தி எழுத்து 2011, முடிவில் தொடங்கும் கதைகள் சிறுகதை 2012, அன்னையின் மகள் நாவல் 2014, ஊமையின் பாஷை சிறுகதை 2014, புதிய தரிசனங்கள் கட்டுரை தொகுதி 2017 ஆகிய நூல்களை அவர் தமிழ் இலக்கிய பரப்பிற்கு தந்துள்ளார்.
இவரது சிறுகதைகள் 2 முறைகள் தகவம் அமைப்பினால் சிறந்த சிறுகதைகளாக தெரிவு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. அவ்வாறே யாழ் கலை இலக்கிய பேரவையும் 2 தடவைகள் இவரது சிறுகதைகளுக்காக பாராட்டி கௌரவித்துள்ளது. சூழ ஓடும் நதி ஜெயகாந்தன் பற்றிய ஆய்வு 2010 ஆய்வு நூலுக்கு எழுத்தாளர் ஊக்குவிப்பு மையத்தின் தமிழியல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். 2002ஆம் ஆண்டு இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் நடத்திய உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் சிறந்த இலக்கிய செயற்பாட்டாளருக்கான விருது இவருக்கு வழங்கப்பட்டது. அனுராதபுர மாவட்டத்தின் தமிழ் இலக்கிய செயற்பாடுகளின் மிக முக்கிய பங்காளியான இவர் தொழில் ரீதியாக ஆசிரியையாக கடமையாற்றி ஓய்வு பெற்றவர். கெக்கிராவ சஹானா எனும் இலக்கிய ஆளுமை தொடர்ந்தும் இதே வேகத்துடன் இயங்க வேண்டும் என்பதே எமது பிரார்த்தனையாக இருந்தது. ஆனால் இறைவனின் நாட்டம் வேறு விதமாக இருந்துள்ளது. எல்லாம் வல்ல இறைவன் அவரை பொருந்திக் கொள்வதோடு அவருக்கு உயர்தரமான சுவர்க்கத்தை உவந்தளிப்பானாக. அடுத்து ஹாஜா சஹாப்தீன் அவர்கள் பற்றி புத்தளம் ஒன்லைன் இணையதளத்தில் மொஹசி எழுதிய இரங்கற்குறிப்பை இங்கு நன்றியுடன் எடுத்தாள்கிறோம். புத்தளத்தின் கல்வி, கலை, சமூக, சமய, கலாசார மற்றும் விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் இறுதி மூச்சு வரை சமூக தொண்டாற்றிய சஹாப்தீன் ஆசிரியர் சுகவீனமுற்றிருந்த நிலையில் 2018-9-13 அன்று அதிகாலை காலமானார். புத்தளம் சமூக தளத்தில் ஹாஜா சஹாப்தீன் ஆளுமைக்கு தனியான இடம் உள்ளது. மதிப்புக்குரிய ஆசான் என்பதற்கு அப்பால் சிறந்த ஓவியர், புகைப்படக் கலைஞர், கவிஞர், அரசு அங்கீகாரம் பெற்ற மொழிபெயர்ப்பாளர், விமர்சகர், பேச்சாளர், சமூக சேவையாளர், குறிப்பாக சிங்கள மொழியில் சிங்கள அரச அலுவலர்களுக்கு சமகால பேசுபொருளாக இருக்கும் முஸ்லிம் விவகாரங்கள் குறித்து தெளிவூட்ட அவர் எடுத்த பிரயத்தனங்கள் அளப்பரியவை. சிங்கள மொழியில் பாண்டித்தியம் பெற்ற அவர் தமிழ் மொழியை சிங்கள அரச அலுவலர்களுக்கு கற்பிக்க புத்தளத்தில் ஏறி இறங்காத அரச நிறுவனங்கள் இருக்காது எனலாம். அதுபோல சிங்கள மொழியை நம்மவர்கள் கற்றுக்கொள்ள அக்கறையுடன் அவரை நாடுவதும் வழக்கமாக இருந்தது. அதற்கு அப்பால் அவரிடம் சகல மட்டத்தைச் சேர்ந்த நம்மவர்களும் சிங்கள மொழியில் கடிதங்களை தயாரிக்க காண்பிக்கும் அதீத ஆர்வம் சிலாகித்து கூறக்கூடியது. மக்கள் தேவைகளுக்காக அவரை நாடும்போது நோயையும் பொருட்படுத்தாது எத்தனை கடிதங்கள் எத்தகைய கொடுப்பனவும் பெறாது தயாரித்து தருபவராக அவர் இருந்தார். இக்கட்டான நிலையில் உள்ள சகோதரிகளுக்கு அவர் உதவ எடுத்துக்கொண்ட பிரயத்தனங்கள் அளப்பரியவை. அன்னாரை எல்லாம் வல்ல இறைவன் பொருந்திக் கொள்வானாக.
இரங்கற்குறிப்புகள் கேட்டீர்கள். இனி வருவது என்னை கவர்ந்த புத்தகம். HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் 3ஆம் அத்தியாயத்தின் 2ஆம் பகுதி. திடீரென என் பின்னால் சுவர் இல்லாமல் போய்விட்டது. என் பெயர் ஒலித்தது. எஜமானுக்கு அடிமை சமமென்றா சொல்கிறாய்? சலசலக்கும் பட்டின் அசைவலியோடு அம்மாரை நெருங்கிய உமையா வினவினான். பெரும் விலை கொடுத்து நான் பெற்றுக்கொண்ட கருப்பன் பிலால் எனக்கு சமமானவனா? வினாவின் நியாயமின்மையை ரசிப்பதற்கென சற்றே நிறுத்தினான் உமையா. சமமோ இல்லையோ, கருப்பு அடிமையான பிலால் அந்த வினாவுக்குள் எப்படியும் அமைய மாட்டேன். மதிப்பில்லா பொருள் நான். எனவே நான் சமமானவனும் அல்லன், சமானமற்றவனும் அல்லன். உமையா தான் வீசிய வினாவினை அம்மாரின் நாசியின் கீழ் பொத்திப் பிடித்த அந்த விகடச் சாடையில் நானும் கலந்து சிரித்திருப்பேன். அது பதிலேதும் தேவையில்லாத வினா. வினவப்படுவதற்கு மட்டுமே உரியதென அதனை கொண்டிருந்தனர் அனைவரும், உமையா கூட. ஆனால் பெரும் அறிவிலியொருவன் போல அதற்கு பதில் சொல்லத் துணிந்தார் அம்மார். எல்லா மக்களும், எல்லா இனத்தவரும், எல்லா நிறத்தவரும், எல்லா அந்தஸ்தினரும் இறைவன் முன் சமம் என முஹம்மது எனக்கு கற்பிக்கிறார். அமைதி சூழ்ந்தது. மீண்டும் என் நாமம் ஒலித்தது. பிலால். ஒரு வாழ்விலிருந்து மற்றொரு வாழ்வுக்கு நான் அவ்வேளை அழைக்கப்பட்டேன் என்பதை எப்படித்தான் உணர்வேன்? நமது வாழ்வின் அடுத்த நிமிடத்தை இறைவன் மட்டுமே அறிவான். அழைப்பை ஏற்று முன் சென்றேன். பிலால், மக்க நகரின் சீமான் ஒருவருக்கும் உனக்கும் உள்ள வேற்றுமையை இவனுக்கு விளக்கிக் காட்டு. இவன் வாய்க்கு நல்லதொரு பாடம் புகட்ட இவன் முகத்தை சாட்டையால் விளாசு. இது நாள் வரையும் இவ்வார்த்தைகளின் நேர்த்தியை நான் அறியேன். நீசத்தனத்தின் மூர்க்கமும் நேர்த்தியாய் அமைவதுண்டு. என் கரத்தினுள் சாட்டையொன்றை இட்டனர். தண்டனைக்காக முகத்தை நீட்டி என்னை நிமிர்ந்து நோக்கினார் அம்மார். அடுத்து நிகழ்ந்ததை நான் எவ்வாறு கூறுவேன்? இன்று கூட அந்த கணத்தை நினைக்கும் போது ஓங்கார ஓசையொன்று என் செவிப்பறைகளை கிழித்துச் செல்கின்றது. கொடியதோர் உணர்வு என் மெய்கூசச் செய்து என் உடம்பு முழுவதையும் ஊடுருவிச் செல்கின்றது. என் நினைவில் இருப்பவை மிகவும் கொஞ்சம். உமையாவின் உருள் வெளியைக் கண்டேன். அபூ சுஃபியானின் பக்கவாட்டை பாதியாகக் கண்டேன். தண்டனைகளை அங்கீகரிப்பாரே தவிர அவை நிறைவேறுவதை காண விரும்பாதவர் அவர். அவரது தரத்துக்குகந்த செய்கை அல்ல அது.
ஆனால் அம்மாரை நான் தெளிவாகக் கண்டேன். அவரது துலங்கிய பார்வையில் தூய்மையை, அமைதியை, அச்சமின்மையைக் கண்டேன். அடக்கமும் தைரியமும் மிகுந்திருக்கக் கண்டேன். எனது அடிமை தலையை விட சக்திமிக்க வலிமை அவரது விழிகளில் ஒளி வீசக் கண்டேன். அந்த கணம் நான் பிலால் என் எஜமானை மாற்றிக்கொண்டேன். என் கரம் சாட்டையை கீழே தரையில் போட்டது. அவர்களது ஆச்சரிய மொழி என் செவிகளுள் விழுந்தது. தாம் கண்டதை அவர்கள் அறிவர். யாது செய்தேனென நான் அறியேன். ஆம், அடிமை ஒருவன் கலகம் செய்துவிட்டான். அம்மார் கிடந்து துளாவினார் கீழே. சவுக்கை மீண்டும் என் கரத்துள் வைக்க முயன்றார் அவர். என் செவிகளுக்குள் மட்டுமே அவர் சேர்த்த சில சொற்கள் நீண்டதொரு கூச்சலை நிகழ்த்தவையாக இருந்தன. அவர்கள் சொல்வதைச் செய் பிலால், இதோ சாட்டை, என்னை அடி, இல்லையேல் அவர்கள் உன்னை கொன்று போடுவார்கள் பிலால். என்றாலும் நான் சலனமுறவில்லை. இம்முறை நான் சாட்டையை கீழே விட்ட போது உன்னதமானதோர் அமைதி என் உள்ளத்தில் பரவியது. உமையாவை நோக்கி அபூ சுஃபியான் சைகையொன்று புரிந்தார். ஹிந்தாவின் இளைத்த நகைப்பொலி கேட்டு அவள் பக்கம் திரும்பினேன். நேருற நோக்கும் தைரியம் இல்லாதவனாகவே என் வாழ்நாளெல்லாம் ஹிந்தாவை நான் கவனித்து வந்துள்ளேன். கணப்பொழுதே வெட்டி மறையும் மின்னலாகவே அவளை நான் கண்டுள்ளேன். அவளை முற்றுமுழுதாக கண்டிருந்ததை அவ்வேளை வரை நான் உணர்ந்திருக்கவில்லை. ஆம், அவள் வெறும் மின்னலே. மிக அமைதியாக கூறினான் உமையா, கடவுளர்களை ஏற்றுக்கொள்ளும் மனித பக்குவம் உன்னுள் படிந்தால் தெரிந்து கொள் பிலால், உன் எஜமானனின் கடவுளரே உன்னுடைய கடவுளர். கண்களால் காணவியலா கடவுளர் எவரையும் என் அடிமை கூடாரத்தினுள் நீர் கொண்டு வரமாட்டாய் பிலால். கதிரவன் மேற்கு வானத்தின் அடியினை நெருங்கிக் கொண்டிருந்தான். உன்னை நான் திருத்துவேன் பிலால், என்றாலும் சூரியனின் வெப்பத்துக்காக காத்திருப்பேன். இன்று அது தன் உச்சத்தை தாண்டிவிட்டது. தமது இச்சைப்படி அவர்கள் என்னை வதை செய்த போது என் கரங்களிலும் கழுத்திலும் கயிறுகள் பதிந்திருந்ததை உணர்ந்தேன். முன்னர் ஒருபோதும் அன்று போல் நான் கீழ்ப்படிவாயிருந்ததில்லை. என்னை வெளியே கொண்டு சென்ற அவர்கள் உதயத்தை எதிர்நோக்கியவர்களாக அடிமை கூட்டினுள் என்னை வீசியறிந்தனர். HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் 3ஆம் அத்தியாயத்தின் 2ஆம் பகுதியை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.